அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.02.2024 ஞாயிற்றுக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி. போட்டியில், பந்தயத்தில், எடுத்த காரியத்தில், வழக்கில் வெற்றி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா தகுதி இருந்தும் இவர்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று பலர் பெரிதாக எதிர்பார்த்திருந்தும் நீங்கள் இன்று தேர்வு ஆகவில்லை. நியாயமாக கிடைக்க வேண்டியது இன்று உங்களுக்கு கிடைப்பது சற்று கஷ்டம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கௌரவம், பட்டம் கிடைக்கும் நாள். இன்று உங்கள் புகழ் ஒருபடி உயரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழு திருப்தி கிடைக்கும் நாள். நீங்கள் எண்ணியது எண்ணியபடி நடந்தால், உங்களது செயல் வெற்றியை கண்டால் உங்களுக்கு பூரண திருப்தி ஏற்படும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மயிரிழையில் சந்தர்ப்பம் கை நழுவினால் மனதிலே ஒரு வெறுமை, ஒரு கஷ்டம் ஏற்படும். அடாடா, தவற விட்டு விட்டோமே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்தால் முடிந்திருக்குமே என்று ஒரு துடிப்பு ஏற்படும். அந்த துடிப்பு இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றி பெறும் நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி கூட சாதாரண முயற்சி அல்ல, பெரும் முயற்சி. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இரண்டு விஷயங்கள் சற்று பிற்போக்காக நடக்கிறது. ஒன்று, எடுத்த காரியம் விரைவில் முடியவில்லை, இது ஒரு கஷ்டம். மற்றொன்று, வேறு வழியின்றி ருசியற்ற ஒன்றை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த இரண்டு கஷ்டங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். உங்களது கோரிக்கை வெற்றியை ஏற்படுத்தும். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு, உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்களுக்கு உங்களது ஒரு வார்த்தை தாங்க முடியாத வார்த்தையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொந்தங்களுக்கு மத்தியில் நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள் இந்த நாள். நிச்சயமாக கிரகங்களால் இன்று நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். தகுதி இரண்டாம் பட்சம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைதியாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு புது சோதனை வருகிறது. அந்த சோதனை கொஞ்சம் வேதனையையும் தருகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. இன்றைய தினம் செலவு செய்யும் விஷயத்திலும் பெரும் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான செலவு செய்கிறீர்கள். அந்த செலவால் ஒரு சில உங்களது தேவைகள் பூர்த்தியாகும். ஆகவே இந்த செலவால் தப்பு இல்லை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, நன்மை, தீமை எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது. இப்படி லாபம் கிடைத்த காரணத்தால் இப்படி இப்படியெல்லாம் நாம் செய்யலாம் என்ற ஒரு பெரும் திட்டம் உங்களால் இன்று போடப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். தோஷம் காட்டப்படவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது லாபம், ஆனால் நீங்கள் அடைந்தது ஒரு சிறு நஷ்டம். இவ்வாறு இருக்கிறது இந்த நாள். இன்று ஒரு சிறு நஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி இன்று. உழைப்பு கடுமையாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் கடுமையாக உழைத்தீர்களோ அதற்கு ஈடாக வெற்றியும் கிடைக்கிறது. இந்த நாள் நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்ற ஒரு பழமொழி உண்டு. நல்லது நடக்கும், இப்படியெல்லாம் முடியும், இதை வைத்து நாம் இப்படியெல்லாம் சாதிக்கலாம் என்று நினைத்த உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் இன்று நடக்கவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கல் வீசினீர்கள், அந்த ஒரு கல்லிலேயே உங்களது குறி உங்களிடம் வந்துவிட்டது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யவில்லை, ஒரே முயற்சி, அசாத்திய வெற்றி.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று ஆவலாய் காத்து கொண்டே இருக்கின்றீர்கள். காலம்தான் கடந்து கொண்டே இருக்கிறதை ஒழிய எதிர்பார்த்தது இன்னும் வரவில்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நியர்களால் தேவையற்ற சோதனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது விழிப்புடன் இருக்க வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எளிதில் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை கூட இன்றைய தினம் மிக மிக எளிதில் நீங்கள் முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது திறமை திறமைசாலிகளால் பிரமிப்பாக பார்க்கப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர் கைவிட்டு விடுவார். பெரிதும் நம்பி இருந்தீர்கள் ஒருவரை, கடைசி நேரத்தில் அவர் கைவிரித்து விடுவார். எனவே மாற்று வழியையும் ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலை நல்லபடியாக முடிய ஒரு சில உதவிகள் தேவைப்படுகின்றன. சற்றே முயற்சி செய்கின்றீர்கள், அதை பெறுவதற்கு ஏராளமான உதவிகள் கிடைக்கின்றன. நீங்கள் பூரித்து போகும் அளவுக்கு கிடைக்கின்றன. நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டம், சோதனை எந்த வழியிலும் வரலாம். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா ஒரு சோதனை இன்று உங்களை வருத்த வந்துவிட்டது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.